கலிக்கம்ப நாயனார் சைவ சமய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் வணிகர் குலத்தைச் சேர்ந்த நாயன்மார். நடுநாட்டில் வளங்கள் சிறந்த தற்போது பெண்ணாடம் என்பது. அவ்வூரில் வணிகர் குலத்தில் அவதரித்தவர் கலிக்கம்ப நாயனார். அவர் சிவனடிப்பற்றாகிய அன்புடனே வளர்ந்து தூங்கானை மாடத்திருக்கோயிலில் எழுந்தருளிய சிவக்கொழுந்து நாதருடைய திருத்தொண்டிலேயே பற்றாகப் பற்றி பணி செய்து வந்தனர். அவர் வேறு ஒரு பற்றுமில்லாதவர். சிவன் அடியார்களிற்கு விதிப்படி இனிய திருவமுதனை ஊட்டி வேண்டுவனவற்றை இன்பம் பொருந்த அளித்து வந்தார். ஒருநாள் உண்ண வந்த அடியார்களின் திருவடிகளை மனைவியார் நீர் வார்க்கத்தாம் விளக்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது முன்னர் தம் ஏவலாளராயிருந்து ஏவலை வெறுத்து சென்ற ஒருவர் சிவனடியாரது திருவேடத்துடன் வந்தார். அவரது திருவடியினை விளக்குவதற்கு நாயனார் அவரது அடியினை பிடித்தார். அப்போது மனைவியார், இவர் முன்பு ஏவல் செய்யாது அகன்றவர் போலும் என்று தயங்கியதால் நீர்வார்க்க முட்டுப்பாடு நிகழ்ந்தது. நாயனார் மனைவியாரை பார்த்தார். அவரது கருத்தை அறிந்தார். தண்ணிச் செம்பை வாங்கிக் கொண்டு அம்மனைவியாரது கையை வாளினால் வெட்டினார். அடியார் திருவடியை தாமே விளக்கி அமுதூட்டுவதற்கு வேண்டிய ஏனைய செயல்களை எல்லாம் தாமே செய்து சலனமில்லாத சிந்தையுடன் அவர்களுக்கு திருவமுதூட்டினார். அப்போது சிவபெருமான் பார்வதியோடு காட்சி தந்து அவரின் மனைவியின் கைகளை முன்பு போல் மாற்றினார். இவ்வாறு பல நாள் சிவதொண்டாற்றி சிவனின் திருவடிநிழலை அடைந்தார்.
இதுபோல ஆன்மீக தகவலுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். நன்றி.